வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS. கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பார்க்கலாம், அதில் தொடர்ச்சியை பார்க்கலாம். குரூப் 2 மெயின்ஸ் வெள்ளூர் சென்ட்ரலில் டம்மி நம்பர் போடுற ஸ்பேஸில் ரெஜிஸ்டர் நம்பரை எழுத சொன்னாங்க. நாங்கள் சொல்லியும் சூப்பர்வைசர் கேட்கல. ரெஜிஸ்டர் நம்பர் எழுதுனா தான் சைன் போடுவேன்னு சொன்னாங்க. எங்கள் ரூமில் இருக்கிற 20 மெம்பர்ஸும் டம்மி நம்பர் ஸ்பேஸில் ரெஜிஸ்டர் நம்பர் எழுதிட்டோம். எங்களோட பேப்பர் இன்வேலிட் பண்ணிடுவாங்களா? ஸோ அதெல்லாம் இன்வேலிட்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல நடந்திருக்குது. இன்விஜிலேட்டர்ஸ்க்கு வந்து ப்ராப்பராக இது மட்டும் கிடையாதுங்க, தொடர்ச்சியாக பல வருடங்களாக ஒழுங்காக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் TNPSC கொடுக்கறதே கிடையாது. TNPSC யோட தப்பு. இப்போ GROUP-1 மெயின்ஸ் போன்ற தேர்வுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான் ப்ரோக்ராமபிள் கால்குலேட்டர் அலவுடு, அவங்க கால்குலேட்டர்ஸே எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சில இடத்துல வந்து சயின்டிஃபிக் கால்குலேட்டரை கூட வச்சு எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்சிக்யூ டைப் கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்சஸ் வந்து சில இடத்துல அலவுடு இல்லைன்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாட்சஸ் வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ப்ராப்பராக TNPSC கொடுக்கறதே கிடையாது invigilator. So group 2 distribution of வேக்கன்சியில் எதற்கு உமனுக்கு தனியாக போஸ்ட் அலாட் பண்ணியிருக்கிறாங்க? அவங்க 30% வர மாட்டாங்கன்னு ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டாங்களா? நீங்கள் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, இந்த வீடியோவை பற்றி சொல்லவே இல்லை. ரைட், இதை பற்றி நான் நிறைய வீடியோஸில் பேசிட்டேன், சரிங்களா? ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் வேக்கன்சியில் விமன் போடுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் விமன் அந்த எதுக்கு போடுறாங்க அப்படின்னா அது ரோஸ்டர் சிஸ்டம் பிரகாரம் கண்டிப்பாக இந்த இதில் இத்தனை விமன் இருந்தாகணும். அந்த விமன் இருக்கிறாங்களா அப்படின்னு செக் பண்றதுக்கு தான் ஹரிசாண்டல் மெத்தடை யூஸ் பண்றாங்க. ஸோ அங்க தனியா எடுத்து வைக்கிறதுனால அது பெண்களுக்காக தனியாக இடஒதுக்கீடு அப்படின்றது முடிவுக்கு வர வேணாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ திரும்ப நான் சொல்றேன், இப்போ ஒரு பிசி மொத்தம் 100 பேர் எடுக்கணும். அதுல பெண்களுக்கு நான் பார்த்தீங்கன்னா 30% வரும். அப்போ 30 எடுக்கணும். ஆனால் இப்போ ரோஸ்டர் பிரகாரம் பார்த்துட்டீங்க அப்படின்னா போன இதுக்கு முன்னாடி வந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல ஒரு எக்ஸஸாவே ஒருத்தவங்க எடுத்திருக்காங்க. ஒன்று போயிருக்கு, அதாவது ஒரு ரோஸ்டர் வந்து அவங்களோட முடிஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே 30 பேர் தேவையில்லை, 29 பேர் தான் அப்படிங்கிற ரெப்ரசன்ட் பண்றதுக்கு இது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பிசியில 30 பேர்த்துல 29 பேர் லேடிஸ் இருக்காங்களா அப்படின்னு பாக்குறது. சப்போஸ் ரோஸ்டர் அங்க வந்து லேக்கா இருந்தது அப்படின்னா 31 பேர் எடுக்கணும் அப்படின்னா இப்ப 31ன்னு வரும். அப்ப இந்த 100 பேர்ல 31 பேர் இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா மட்டும்தான் கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால இது வந்து தனியா எடுத்து வைக்கிறது அதுக்கும் ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்கும், அதாவது வெர்டிகல் ரிசர்வேஷன் அப்ளை பண்றாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் தான் பண்ணிட்டு இருக்கு. யூஜிசி டிகிரி வந்து யூஜிசி கண்டிப்பா இருக்கணும். யூஜிசி ரெகனைஸ் பண்ணதான் இருந்தா மட்டும்தான் TNPSC அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இப்போ குரூப் 2 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மெயின்ஸ் ரேஷியோ வேறுபடுது, இது தவறு தானே அப்படின்னா அப்படிலாம் அதில் வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வேக்கன்சி அப்படிங்கிறது லயபிள் டு சேஞ்ச் அப்படின்ட்டு.